இளந்தமிழ் சார், அவருடைய குற்றச்சாட்டை நீங்கள் கவனிச்சிங்களா? எனக்கு ரொம்ப ஷாக்கு. அமைச்சர்கள்லாம் க குறை சொல்கிறாரு, எனக்கு புரியலையே, எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் முதல்ல குறிப்பிட்டது போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் அவங்களுடைய எக்ஸ்தள பதிவில் இந்த நெல் கொள்முதலில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பூரா விலாவாரியாக அவங்க வந்து மிக விரிவாக அந்த குறிப்பில் கொடுத்துருக்குறாங்க.
கிட்டத்தட்ட ரெண்டு பக்கம் இருக்கு. ரெண்டு பக்கம் என்னென்னங்கிறது புள்ளி வாரியாக இருக்கு.
அவர்கள் என்ன வி விஷயங்களை எல்லாம் அதில் பிரதிபலித்திருக்கிறார்களோ அதைத்தான் வந்து திரு ஐயா கண் ஐயா அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க.
சொல்லு.
இதுதான் விவசாய பெருங்குடி மக்களினுடைய நாடி துடிப்பு. அந்த நாடி துடிப்பை மிகச் சரியாக கணித்து புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இந்த எக்ஸ்தள பதிவில் விவரங்கள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
சிறப்பு, மிகச்சிறப்பு,
அம்மா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த நெல்லை கொள்முதல் செய்வதில் மிகுந்த சுணக்கத்தை காட்டுகிறது இந்த அரசாங்கம்.
ரொம்ப சுணக்கம்.
ரெண்டாவது, அப்படி அவர்கள் கஷ்டப்பட்டு விளைவித்த அந்த நெல் பயிரை கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு வந்தால் என்ன காரணம் சொல்லி அதை தாமதப்படுத்துகிறாங்கன்னா, அதை நீங்கள் போடுற நெல்லை எங்களுக்கு பிடிச்சி கட்டி வைக்கிறதுக்கு மூட்டை சாக்கு மூட்டை சணல் இல்லை என்று சொல்வது பிரதானமான காரணமாக இருக்கிறது. மிகுந்த அவலமான ஒரு மிக மோசமான.
இதைத்தான் நான் கேட்குறேன். சாக்கு மூட்டையும் சணலும் தயார் பண்ண முடியாத அளவுக்கா தேசம் போயிட்டு.
திரு ஐயா கண்ணையா அவர்கள் சொன்னாங்க, நாலு ஐஏஎஸ் அதிகாரியை எம்டியை மாற்றிட்டாங்க அப்படின்னு. இந்த அரசாங்கம் நீங்கள் இதே மாதிரி ஒரு வேலையை இதில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மருத்துவத்துறையில் மக்கள் நல்வாழ்வு மற்றும் மருத்துவத்துறைன்னு மாற்றிருக்காங்க.
ம்
இப்போ அதில் வந்து எத்தனை அதிகாரிகளை மீண்டும் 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 மாற்றுறது.
ம்
இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு அதிகாரியை மாற்றுறாங்கன்னா ஆறு மாதம் கழித்து அவரையே திருப்பி கொண்டு வர்றது,
கொண்டு வர்றது, ம்
இன்னொரு ஆறு மாதம் கழித்து முதல்ல இருந்த அதிகாரியை கொண்டு வந்துட்டு இந்த அதிகாரியை வெளியே எடுக்கிறது.
எடுத்துடுறது.
இப்போ இதற்கு என்ன காரணம்? நீங்கள் அவர் சரியில்லைன்னு சொல்லி தான் வேறு துறைக்கு மாற்றுறீங்க, மீண்டும் அவரையே கொண்டு வர்றீங்க.
அதையா
அப்போ இதே மாதிரி எல்லா துறையிலையும் இந்த சிக்கல் இருக்குது என்று பார்த்தால், இதில் வந்து மக்களுக்கான இந்த அரசு நிர்வாகத்தை கவர்னன்ஸ் அதில் இருக்கக்கூடிய கவனத்தை காட்டிலும் இந்த விளம்பர திமுக அரசுக்கு வேறு ஏதோ தவறான உள்நோக்கத்தோடு இவங்க இந்த நிர்வாகத்தை நடத்துகிறாங்களோ அப்படிங்கிற ஐயப்பாடு தான் நமக்கு எழுகிறது.
சென்னை மாநகராட்சியில் எந்த அதிகாரியை குறை சொன்னார்களோ அவர் தான் இப்போது கோலாச்சுகிறார்.
எஸ், அது நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் செந்தில் பாலாஜி அமைச்சராக்குனது வரைக்கும் இருக்கும்.
நீலும் ஆ இருக்கும், கரெக்ட்.
தேர்தலில் முந்தின தேர்தலில் அவ்வளவு மோசமாக மிக கேவலமாக பேசிய இன்றைக்கி இருக்கக்கூடிய விளம்பர திமுகனுடைய முதலமைச்சர் mk stalin அவருக்கு எப்படி வந்து இப்போ வந்து கீழே உருண்டு புரண்டு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறதா என்பதை பார்க்குறோம்.
ஆமாம்,
அப்போ இதே மாதிரி ஏற்கனவே ப- கடந்த முறை யாரார் மீதெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டுகளை வைத்தார்களோ அவர்களை தலையில் தூக்கி வைத்துக்கொண்டு ஆடுவதை இந்த விளம்பர திமுக ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறது என்று சொன்னால் இதில் இவங்களுக்கு தீய உள்நோக்கம் இருக்கிறது. ஏதோ ஒரு சுயலாபத்துக்காக இவங்க பார்க்குறாங்களே தவிர மக்களுடைய நலனை பார்ப்பதில்லை. குறிப்பாக இன்றைய இந்த பேசு பொருள் வந்து விவசாயிகளுடைய நலனை பார்ப்பதில்லை. அதுதான் வந்து கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அவங்களுடைய எக்ஸ்தல பதிவில் சொல்லியிருக்காங்க. தமிழகத்தை தலைகுனிய விடமா தலைகுனிய விடமாட்டேன் என்று விளம்பரம் செய்து கொண்டு இந்த விவசாய பெருங்குடி மக்களை இப்படி வஞ்சிக்கிறீங்களே, இது என்ன நியாயம் என்பது மட்டுமல்ல, இதையொட்டி இருக்கக்கூடிய சிக்கல், அந்த பகுதியில் பூரா இருக்கக்கூடிய சிக்கலை சொல்கிறாங்க. இப்போ வந்து டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ஏக்கர்,
எழுபத்தஞ்சு ஆ ம் ஒரு கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஏக்கர் வைங்களேன்.
ஆறு லட்சம் ஏக்கரில் தொண்ணூறு விழுக்காடு அறுப்பு பணி முடிந்து அவங்க வந்து கொண்டு வந்துட்டாங்க, கொண்டு வந்து கொண்டிருக்கிறாரு.
ஏக்கர் அவங்க ம் வேலை ஆரம்பித்து கொண்டு வந்துட்டாங்க.
அல்லது நெல்லை காய வச்சு அதை திரும்ப கொண்டு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டாந்து நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு வந்தால் இவங்க வாங்காததுனால அங்கங்கே மக்கள் வந்து இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணாமல் அவங்க எங்கே ரோட்டில் போட்டு, அதுதான் வழக்கம், ரோட்டில் தான் போட்டு காயப்படுறோம், எல்லா இடத்துலையும் களத்து மேடு கிடையாது.
கொண்டு ஆமாம்,
அவங்க ரோட்டில் போட்டு வச்சு காஞ்ச நெல்லை குமிச்சு தார்பாலின் போட்டு மூடி வைத்திருக்கிறதுனால அது போக்குவரத்திற்கும் மக்களுடைய பாதுகாப்புக்கும் ஆபத்தாக அமையுதுங்கிற கவ அந்த கவலையவும் அம்மா அவர்கள் தன்னுடைய இதில் பதிவில் சொல்லியிருக்காங்க.
ஆபத்தானே தெரிவிக்கிறாங்க. ஆமாம்,
இப்படி தொடர்ந்து இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய ஒரு தவறை தொட்டோம்னு சொன்னால் அது வந்து ஒரு இந்த என்ன இந்த எஃபெக்ட் மாதிரி, சைக்கிள் எஃபெக்ட் மாதிரி அடுத்தடுத்து அடுத்து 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 அப்படியே போய் எல்லாத்தையும் பாதிச்சு கடைசியாக இந்த மக்களில் எந்த செக்ஷன் ஆஃப் பப்ளிக்கும் வந்து நிம்மதியாக இருக்க முடியாத அளவுக்கு திமுகவினுடைய இந்த நடவடிக்கைகள் இருக்குது அப்படிங்கிறத அம்மா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் குறிப்பிட்ட வந்து இந்த ஈரப்பதம் கூடி விடுகிறது, இப்படி வெளியே போட்டிருக்கனால இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சு என்னதான் நீங்கள் வந்து தார்பாலின் போட்டு மூடி நேரடியாக நினையில என்றாலும் கூட காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை நெல் உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குது, அந்த மூடி வைத்து வைத்திருக்கக்கூடிய நெல்.
ஈரப்பதம் இருக்கு.
அப்போ ப பதினேழுலேருந்து பத்தொம்போது சதவீதம் வரைக்கும் தான் ஈரப்பதத்தை ஒத்துக்கொள்கிறாங்க. இப்போ வேறு வழி இல்லை, விவசாய பெருங்குடி மக்கள் படாத பாடுபட்டு நெல்லை விளைவிச்சு கொண்டாந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி கொள்ளுகிறேன் என்று சொல்லக்கூடிய நீங்கள் இருபத்தி ரெண்டு விழுக்காடு ஈரப்பதம் இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்தையும் புரட்சித்தாய் சின்னம் அவர்கள் தன்னுடைய பதிவில் சொல்லியிருக்காங்க. எனவே இப்படி மக்கள் மீது அக்கறை செலுத்தக்கூடிய, மக்களுடைய நாடி துடிப்பை தெரிந்து அதன்படி கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு தலைமையாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்கு அவங்க வந்து எத்தனையோ அறிக்கைகளை, பதிவுகளை செய்தியாளர்களிடம் கொடுக்கக்கூடிய பேட்டிகள் அம்மா சொல்லிக்கிட்டே வராங்க. ஆனால் இந்த அரசாங்கம் எதையுமே காது கொடுத்து கேட்பதாக இல்லை.
கேட்கணும்.
சுயநலத்தோடு உள்நோக்கத்தோடு ஒரு மோசமான பாதையில் தமிழ்நாட்டை அழிவு பாதையை நோக்கி இட்டு செல்லு இட்டு செல்லுகிறார்கள். இந்த ஆட்டம் இன்னும் ஆறு மாதம்தான், பொறுத்திருப்போம். அடுத்த கட்டது நான்
ரெண்டாவது பேசு இளம்படி சார், இளம் தமிழ் சொல்லுங்கள். இப்போ இதெல்லாம் சேர்த்து சொல்லுங்கள். நிறைய கேள்வியை நான் ஒன்று ஒன்றா கேட்க முடியல, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இது இப்போ tamilnadu எந்த அளவுக்கு ஒரு அவலமான நிலையில் கொண்டு வந்து இந்த விளம்பர திமுக கொண்டாந்து விட்டுருக்குங்கிறது தான் இது காட்டுது.
நிறுத்திட்டாங்க, நிறுத்திட்டாங்க. இது உணர்வுகளின் வெளிப்பாடு, கற்பனை அல்ல.
ஆமாம், இப்போ ஒரு குறை இருக்கிறது என்று சொன்னால் முதலமைச்சர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களில் அந்த மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு சங்கத்தினுடைய பெரிய சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், பெரிய போராட்டங்களை நடத்தி அகில இந்திய அளவில் கவனத்தை ஈர்த்தவர் திரு ஐயாக்கண்ணு அவர்கள்.
விவசாயிலே ஐயா கண்ணு ஐயா
அவரை பார்க்கறதுக்கு மறுப்புங்கிறத தாண்டி வீட்டிலே போலீஸ் போட்டு தடுத்து வைக்கிறாங்கன்னா இது நாட்டில் ஜனநாயக நாடா, இது என்ன சட்டத்தின் ஆட்சி நடக்குதா இல்லை சர்வாதிகாரமானு நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. மிகுந்த வேதனையாக இருக்கிறது. இப்போ திரு ஐயா நம்ம வெற்றி விடியல் சீனிவாசன் அவர்கள் குறிப்பிட்டாங்க, இந்த தண்ணீர் திறந்து விட்டதோடு க பிரச்சனை முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு. அதை வந்து கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களும் தன்னுடைய எக்ஸ்தல பதிவில் குறிப்பிட்டிருக்காங்க.
ஆமாம்
ஜூன் பன்னெண்டாம் தேதி தண்ணி திறந்து விட்டதை மட்டும் நீங்கள் விளம்பரப்படுத்திக்கிட்டால் காணாது, மக்களுக்கு அந்த விளைவு அந்த கடைமடைக்கு போய் சேர்றதுக்கான கவனமும் இருக்க வேண்டும். அவங்க விளைவித்த பயிர்களை வந்து முறையாக கொள்முதல் செய்து அந்த விவசாயிகளுக்கு வந்து உரிய அந்த சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அம்மா அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க.
பாதுகாப்பு
இவங்க இந்த அரசாங்கம் இந்த ஒட்டுமொத்த குளறுபடிக்கும் காரணம் வந்து நிர்வாகத்திறன் இல்லை அல்லது நிர்வாகத்தில் அவர்களுடைய கவனம் இல்லை, Total failure.
டோட்டலாக ஃபெயில்டுங்க.
ஆனால் அவர்களுடைய கவனம் பூராவுமே அரசாங்கத்தினுடைய நிதியை கையாளுவதில் அந்த ஒவ்வொரு ரூபாயிலும் தனக்கு எவ்வளவு கமிஷன் கிடைக்கும் என்று மிக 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 கேவலமான ஒரு பார்வையோடு இந்த விளம்பர திமுக இந்த ஆட்சி அதிகாரத்தை அணுகுகிறது, இந்த நிர்வாகத்தை அணுகுகிறது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து திரு ஐயாக்கண் அவர்கள் சொன்னதுலேயும் திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள் சொன்னதுலேருந்தும் குறிப்பிடுறோம். அந்த உள்ளூர் மந்திரிகள் அந்த நெல் விளையக்கூடிய டெல்டா மாவட்டம் தாண்டி அருகா அருகில் இருக்கக்கூடிய பிற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நெல் கொள்முதல்லையும் அமைச்சர்களுடைய அந்தந்த மாவட்ட அமைச்சர்களுடைய தலையீடு இருக்கிறது. கிலோவுக்கு ஒரு ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபாய் வாங்குறாங்க கொள்முதலுக்கு. அதை வந்து எவ்வளவு தந்திரமாக அல்லது எவ்வளவு துணிச்சலாக வேறொரு நம்பரில் நீ ஜிபே பண்ணி வாங்கிக்கன்னு சொல்கிறாங்கன்னா இப்போ விஜிலன்ஸ் என்ன செய்யுது?
நாற்பது கிலோவுக்கு எண்பது ரூபா. இது என்ன பெரிய, அப்போ எத்தனை லட்சம் கோடி வரும்?
மிகப்பெரிய கோடி கணக்கில் பார்க்குறத தான் இந்த இந்த நெருக்கடிக்கு விவசாயிகளை ஆளாக்கி கூடுதலாக பணத்தை கொடுத்தாலும் நம்ம விளைவிச்ச நெல் வீணாக போயிடக்கூடாது, நஷ்டமான அவங்களுக்கு தொடர்ந்து நஷ்டம் தானே ஆகிக்கிட்டு இருக்கு. நீங்கள் உயர்த்தி தருகிறேன் என்று சொன்ன அந்த குறைந்தபட்ச உத்தரவாத விலை மே இந்த இருக்குல்லுமே மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், அதை கொடுத்துருக்கிறீங்களா என்று சொன்னால் மத்திய அரசாங்கம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வரைக்கும் மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க tamilnadu அரசாங்கத்தை பொறுத்த அளவுக்கு நூற்றம்பது ரூபாயிலேருந்து இரநூறுவாய்க்குள்ளே தான் இவங்க கொடுக்குற அது வந்து ஊக்கத்தொகை தான், இன்சென்டிவ் தான்.
இன்சென்டிவ் தான்.
அதை உயர்த்தி கொடுத்து விட்டு ஒரு இரநூறுபா இரநூத்தி எண்பது ரூபாய் உயர்த்தி கொடுத்து விட்டு நாங்கள் நெல் கொள்முதல் விலையை உயர்த்தி விட்டோம் என்று ஆமாம்
நூற்றி முப்பத்தி ஒன்று தான். தெலுங்கானாவில் ஐநூறுரூவா எங்க, அதே மாதிரி ஆந்திராவிலும் கூட்டி கொடுத்துருக்குறாங்க.
கூட கொடுக்குறாங்க எல்லா ஊர்லையும்.
ஆ ஆ
இது இதை விட இன்னொரு கொடுமை என்னவென்றால், இவங்க இந்த மாதிரி விவசாயிகளிடம் பாராமுகமாக வஞ்சித்து கொண்டு வருகிறதுனால, இந்த திமுக அரசாங்கம் வஞ்சித்து கொண்டு வருவதனால அகில இந்திய அளவில் நம்முடைய அந்த பங்கீடு இருக்கு பார்த்தீங்களா, நெல்லை கொண்டு அந்த நேஷ்னல் அந்த கிரிட்டுன்னு சொல்லலாம், அங்கே மொத்தமாக கொண்டு ஃபுட் கார்பரேஷன் மூலமாக கொடுக்கக்கூடிய இதில் நம்மளுடைய பங்களிப்பு என்பது நாலரை சதவீதத்துக்கு குறைந்து விட்டது.
ஆமாம் ஆமாம்,
மற்ற மற்ற நெல் விளைவிக்கக்கூடிய பிற மாவட்டங்களில் இப்போ ஆந்திராவாக இருக்கட்டும், பிற மாநிலங்கள் ஒடிசா, பஞ்சாப் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாலு இருபது அப்படின்ற அளவுக்கு அவர்களுடைய பங்களிப்பு போகுது என்று சொன்னால், tamilnadu விவசாயிகள், குறிப்பாக நெல் விவசாயிகளுக்கு இந்த அரசாங்கம் என்ன தீர்வை தர காத்திருக்கிறது, அல்ல இவர்களை இப்படி வஞ்சிக்கக்கூடியதற்கு என்ன காரணம்?
ரொம்ப குறை. பிற மாநிலங்கள்
நீங்கள் வேறு ஏதாவது உள்நோக்கத்தோடு இங்கே மொத்தம் ஒட்டுமொத்தமாக நெல் வேளாண்மையை வந்து முறியெடுத்து ஓச்சு ஒழிச்சு கட்டிட்டோம்னா நீங்கள் அரசுக்கு தேவையான அந்த இலவச அரிசியாகவோ அல்லது வேறு வேறு சில திட்டங்களுக்கு நீங்கள் தேவைப்படுகின்ற அரிசியை நீங்கள் வெளி மார்க்கெட்லேருந்து கொள்முதல் பண்ணால் அதில் நீங்கள் கமிஷன் அடிக்கலான்னு இந்த விளம்பர திமுக அரசாங்கம் பார்க்கிறதா என்ற ஒரு ஐயப்பாட்டை தான் மக்கள் வெளியே வெளியே வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கணும்.
கண்டிப்பாக. ரெண்டாவது பேசுவோம்.
அதான் ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல இந்த நாட்டு மக்களினுடைய அந்த ஜீவநாடியாக இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் திரு ஐயா கண்ணு அவர்களும் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களும் எந்த அளவுக்கு கொந்தளிச்சு போயிருக்காங்கன்னு பாருங்கள்.
ஒரு பதம்.
அவங்க வந்து அவங்களுடைய பிரச்சனையும் தாண்டி சர்வாதிகாரமாக ஊடகத்தை முடக்குகின்ற வேலை செய்யக்கூடிய திமுகவுக்கு ஒரு சவால் விடக்கூடிய அளவுக்குள்ள அவங்கள அவங்களுடைய அநியாயத்தெல்லாம் வெளிப்படையாக ஊடகத்தில் சொல்லக்கூடிய அளவிற்கு
நம்முடைய தொலைக்காட்சி எவ்வளோ கவனமாக அவர் அவதானிச்சிருக்கார் பாருங்க.
பாருங்கள்.
அது ரொம்ப ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியுமா இருக்கிறது.
எனவே இந்த ஒரு அவலங்களுக்கெல்லாம் விரைவில் முடிவு வரும்.
சரி,
நம்முடைய புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய எக்ஸ்தல பதிவில் சொல்லியிருக்காங்க, விவசாயிகள், தமிழக விவசாயிகள் மிகவும் சிரமப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் நெல் சாகுபடி செய்து வருகின்றனர். ஆனால் திமுக அரசு ஆண்டுதோறும் காவிரியில் ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி தண்ணீர் திறந்துவிட்டு அதை விளம்பரம் செய்தால் மட்டும் போதாது, விவசாயிகள் கஷ்டப்பட்டு சாகுபடி செய்து அறுவடை செய்த நெல் மூட்டைகளை உடனே கொள்முதல் செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் விரைந்து எடுக்க வேண்டும் அப்படின்றத திமுகவுக்கு ஒரு வலியுறுத்தலாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
நடவடிக்கைகளும்
அதனையே முன்வைத்து என்னுடைய நிறைவு கருத்தை நான் வைக்கிறேன்.
மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு.